Hello friends, welcome to our channel. நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நாம் உயிரெழுத்துக்கள் பார்க்க போகிறோம். அ அம்மா, ஆ இம் மா அம்மா. ஆ ஆடு, ஆ டு ஆடு. இ இட்லி, இ இட்லி இட்லி. ஈ ஈசன், ஈ ச இன் ஈசன். உ உரல், உ ர இல் உரல். ஊ ஊசி, ஊ சி ஊசி. எ எழுதுகோல், ஏ ழு து கோ இல் எழுதுகோல். ஏ ஏணி, ஏ நி ஏணி. ஐ ஐவர், ஐ வ இர் ஐவர். ஓ ஒன்று, ஓ இன்று ஒன்று. ஓ ஓலை, ஓ லை ஓலை. ஔ ஔடதம், ஔ ட த இம் ஔடதம். அக்கு எஃகு, ஏ அக்கு எஃகு. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.